அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தாங்க வெளியிட்டிருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பெண்களுக்குமே வேலை செய்யணும், நம்ம கையிலையும் காசு இருக்கணும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஏதோ ஒன்று வாங்குறதுக்கு நம்மளே சம்பாரித்த காசில் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை எல்லாத்துக்கும் இருக்குங்க. நம்மளுடைய பணத்தை வச்சு குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ வாங்கி கொடுக்கணுன்ற ஆசை ரொம்பவே எல்லாருக்கும் இருக்குங்க. அப்போ நம்மளால் என்ன செய்ய முடியாது, வேலைக்கு போக முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலையினால் யாராலையுமே வேலைக்கு போக முடியலைங்க. ஒன்று குழந்தைங்கள பார்த்துக்கணும், இல்லை பெரியவங்களை பார்த்துக்கணும், ஏதோ ஒரு காரணத்தினால தான் யாருமே வந்து வேலைக்கு போக முடியாமல் நம்ம வீட்டில் இருக்கிறோம் பெண்கள். நம்ம என்ன வேலையை வீட்டில் இருந்துக்கிட்டே செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போங்க. எல்லோரும் சொல்லியிருப்பாங்க நிறையா, ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான பதிவுகளும் இருக்குதுங்க, பாருங்கள். இதுபடி நீங்களும் கண்டிப்பாக செய்யுங்க. ஏதோ ஒன்று இதை இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் செஞ்சுருப்பீங்க ஒரு தொழில். அந்த தொழில் செஞ்சதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? சரி, ஓகே, நாம் தொழில் என்னென்னன்றதை பார்த்துடலாம். படித்தவங்க படிக்காதவங்க எல்லோருக்குமே பணத்து மேலே ஆசை இருக்குங்க, நம்ம கையில் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசை. சரி, ஓகேங்களா? இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறோம், என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேசாக ஒன்றுமே இல்லைங்க, இட்லி மாவு வியாபாரம் பண்ணலாம். இட்லி மாவு மாவு வியாபாரம் பண்ணலாம். வீட்டில் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக மாவு ஆட்டி விற்றுடுங்க. வெளியில் ஒரு ஸ்லேட்டில் எழுதி போட்டுருங்க, இங்கு இட்லி மாவு கிடைக்கும் அப்படின்னு எழுதி போட்டுருங்க. அப்போ என்ன செய்வாங்க, ஒரு நாள் ஒரு பர்சன் பார்ப்பாங்க. அவங்களுக்கு அன்னைக்கு தேவை இருக்கும், ஆனால் அடுத்த நாள் தேவையில்லாமல் இருக்கலாம். தேவை இருக்குன்னா ஆஹா இட்லி மாவுன்னு போட்டிருக்கு, இந்த வீட்டில் இட்லி மாவு விற்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட வாங்குவாங்க. நீங்கள் தரமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க போய் இன்னொருத்தவங்ககிட்ட சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க. அப்படியே உங்கள் வியாபாரம் நல்லா டெவலப் ஆகுங்க. இட்லி மா வியாபாரம் நல்ல ஒரு பிஸ்னஸ்ங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம எல்லாருமே இப்போ நிறையா பேர் யாரும் அரைச்சி வைக்கிறதெல்லாம் இல்லைங்க. ரெடிமேடாக எல்லோரும் அவசர அவசரமாக வேலைக்கு அங்கே இங்கேன்னு வெளியில் போகிறதுனால எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் தாங்க யூஸ் பண்ணுறாங்க. அப்போ என்ன செய்யலாம், வீட்டிலே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வறுத்து நல்லா காய வச்சு தரமான முறையில் எல்லாம் செய்வாங்க, உங்களை தேடி வருவாங்கங்க. அந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் இருபது ரூபா பத்து ரூபான்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா எப்படியும் கடையில் தான் போய் வாங்குறாங்க. நீங்கள் இப்படி விற்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்ககிட்டையும் வாங்குவாங்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டிலையே சீயக்காய் பவுடர் செய்யலாங்க. சீயக்காய் வந்து காய வச்சு நீங்களே பவுடர் அரைச்சி போய் ஒரு மில்லில் கூட நீங்கள் கொடுத்துக்கோங்கங்க. மில்லில் கொடுத்து அரைச்சி வாங்கிட்டு வந்து பாக்கெட் போட்டு வச்சுக்கோங்க. பத்து ரூபா இருபது ரூபான்னு பாக்கெட் போட்டு வச்சுட்டு வீட்டிலே வச்சுருங்க. ரோட்டில் போகிறவங்க வரவங்களுக்கு போடுங்க, போர்டு போடுங்க. எந்த ஒரு பொருளுமே நம்ம பண்ணுறோம் வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னீங்கன்னா மொதல் போர்டு போடுங்கங்க. போர்டு போட்டு சீயக்காய் பவுடர், மிளகாய்த்தூள், இந்த மாதிரி என்ன வியாபாரம் பண்ணாலும் ஒரு போர்டு போட்டுருங்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்லேயேவும் ஊறுகாய், இட்லி பொடி இதுவும் செய்யலாங்க. ஊறுகாய் பத்து ரூபா பாக்கெட் போதுங்க. பத்து ரூபாய்க்கு மேலே யாரும் மக்கள் வந்து நடுத்தர மக்கள் தான் இருக்கிறாங்க. பத்து ரூபாயிலேருந்து முதலீடை கொண்டு போங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா? வருவ நம்மளுக்கு வருமானம் அதிகம் வரணும் அப்படின்னு நினைக்காதீங்க. பத்து ரூபாயிலேருந்து போகலாங்க. அப்புறம் வீட்லேயே சீரகம், கடுகு, மிளகு இதெல்லாம் பாக்கெட் போட்டு அடித்து வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்கள் மிஷின் எங்களுக்கு பாக்கெட் போடுறதுக்கு மிஷின் தான் வேணும் அப்படின்னு இல்லைங்க. ஒரு ரூபா மெழுகுவர்த்தி போதுங்க. பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு அளவு மட்டும் பார்த்து ஒரு ஸ்பூனில் எவ்வளோ கூட்டிக்கணும் குறைச்சிக்கணும்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பாக்கெட் போட்டு நீங்கள் பின் பண்ணி வீட்டில் வச்சுருக்கோங்கங்க. சப்போஸ் அவசரமாக இருப்பாங்க, ஐயோ கடுகு இல்லையே, அந்த அவங்க வீட்டில் கடுகு விற்கிறாங்க, ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்து உங்ககிட்ட கடுகு வாங்குவாங்க. இதுவும் நல்ல ஒரு தொழிலுங்க. அப்புறம் டியூஷன், இல்லை நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா தாராளமாக டியூஷன் எடுக்கலாங்க. பன்னெண்டு வரைக்கும் படிச்சிருக்கேன் அப்படின்னா கூட பரவாயில்லங்க. நம்மளால் பத்து வரைக்கும் உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேனேஜ் பண்ண முடியும். ஒன்றோ ரெண்டோ மூணோ அப்படியே தாங்க வரும். ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் வருவாங்க, அப்புறம் மூணு பேர் வருவாங்க, அப்புறம் ஒரு பக்கத்து தெருவில் கேட்பாங்க, எங்கே உங்கள் பிள்ளைங்க போயிட்டு வராங்க டியூஷனுக்கு, எங்கே எடுக்கிறாங்க அப்படிம்பாங்க. அப்படியே வளர்ந்து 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 ஒரு பத்தோ பதினஞ்சு பேரோ வந்துடுவாங்க நமக்கு டியூஷனுக்கு, சரிங்களா? அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்களா, இல்லை எனக்கு டெய்லரிங் தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன செய்யுங்க, கிழிஞ்ச துணி எடுத்து, யா கிழிஞ்ச துணி தைக்கிறது தாங்க ரொம்ப அலையிறாங்க மக்கள். வெளியில் போய் யார்கிட்டங்க கொடுக்க முடியும், மிஷின் இருக்காது, எங்கே போய் கிழிஞ்ச துணி தைங்கன்னு சொல்ல முடியும்? இந்த காலத்தில் சொல்லவும் வெட்கப்படுறாங்க. இங்கே கிழிந்த துணிகள் தைக்கப்படும் சொல்லி ஒரு போர்டு போட்டுருங்கங்க. மொதல் கிழிஞ்ச துணி தைங்க தைக்கிறதுக்கு நிறையா வருங்க, அஞ்சோ பத்தோ வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் தலைவாணி உரையெல்லாம் நீங்களே தைச்சி விற்கலாம். ஃபஸ்ட்டு கிழிஞ்ச துணி வரவங்க கிழிஞ்ச துணி தைக்க வரும்போது, ஓ நீங்கள் தைய இதெல்லாம் தைக்கிறீங்களா, தையல் துணி, நம்ம தலைவாணி உரையெல்லாம் தைக்கிறீங்களா, பரவாயில்லையேங்க அப்படிம்பாங்க. அப்படியே அவங்களுக்கும் தெரிஞ்சிருங்க. இப்படியே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்மளுடைய தொழிலை கொஞ்சம் நம்ம வெளிப்படுத்திக்கிறலாங்க. அப்புறம் இல்லை எனக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் நல்லா தெரியும் அப்படின்னா கடையில் எம்ப்ராய்டிங் போடுறதுக்கு ஒரு பீஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் எம்ப்ராய்டிங் போட்டு கொண்டு போய் கொடுக்கலாங்க. அது தவிர இல்லை நான் வடை பஜ்ஜிலாம் நல்லா போடுவேன் அப்படின்னா காலையில் கொஞ்சம் வடை பஜ்ஜி போட்டுக்கோங்க, சாயந்தரம் கொஞ்சம் வடை பஜ்ஜி போட்டு வீட்டுக்கு முன்னாடியே விற்றுடுங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தெரியாது, அந்தளவுக்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மக்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் நிறைய வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. உங்கள் சுவையை கூட்ட கூட்ட தான் மக்களோட ஆர்வத்தில் நிறைய வருவாங்கங்க. ஓகே, அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நான் ஸ்கூல் பக்கத்தில் எங்கள் வீடு இருக்குது அப்படின்னா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு தேவையான பென்சில், எரேசர், ஷார்ப்னர் இதெல்லாம் கம்மியான முதலீடு தாங்க. ஐநூறு ஆயிரமோ வாங்கி நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி எட்டு ஒரு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் தாங்க ஸ்கூலு. ஒன் ஹவர் வெளியில் உட்காந்துக்கிட்டிங்கன்னா போதும். ரெண்டு பென்சில், எரேசர் எல்லாமே அப்போ கரெக்டாக ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபாய்க்கு விற்றாலும் நமக்கு லாபம் தானங்க. அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை எங்கள் வீடு கோவில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னிங்கன்னா ஒரு பத்தி சூடம், தேங்காய் ஒரு பத்து தேங்காய், இந்த மாதிரி விளக்கு இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு உக்காந்துருங்க. காலையில் ஏழு மணிக்கெலாம் உட்காந்துட்டிங்கன்னா ஒம்பது மணி வரைக்கும் சாமி கும்பிட வருவாங்க. அப்படியே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எந்த முதலீடுமே நம்ம போய் வாடகைக்கு எடுத்து செஞ்சு போடவே வேண்டாம். நம்ம வீடு முன்னாடி இருக்குது, நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்ம விற்றுக்கலாங்க. அதுக்கப்புறம் இல்லை எனக்கு பூ கட்ட தெரியும் அப்படின்னா பூ கட்டி வீட்டுக்கு முன்னாடியேவும் சேர் போட்டு உட்காந்துருந்தீங்கன்னா போதும். பூ கட்டிட்டு கொஞ்சம் ஒரு கிலோ பூ வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு கட்டி முன்னாடி விற்றுருங்க. எப்போ இன்றைக்கி எவ்வளோ ஒரு கிலோ பூ போயிருக்கு அப்படின்னா நாளைக்கு ரெண்டு இன்னும் கூட ஒரு கிலோ சேர்த்து வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடியே உங்க நம்ம எந்த கடைக்கும் வாடகைக்கு எடுக்கல, எந்த முதலீடுமே போடல, நம்ம பூ வாங்குகிறோம் விற்கிறோம், நம்ம வீட்டிலையே இருந்து தான் பண்ணுறோம், எங்கேயும் வெளியில் போகலாங்க. அப்புறம் குழந்தை ஸ்கூல் ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிறவங்க இதுவும் செய்யலாங்க. ரவா லட்டு செய்யலாம். ரொம்ப ஆரோக்கியமான முறைங்களை செய்யுங்கங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், ஸோ நல்லா ஆரோக்கியமாக செய்யுங்க. ரவா லட்டு செய்யலாம், அவல் லட்டு செய்யலாம். அப்புறம் கொழுக்கட்டை, பொரிகடலை மாவு, கடலப்பருப்பு மாவு, இந்த கடலைப்பருப்பில் இந்த மாதிரி நிறையா செஞ்சு குழந்தைங்களுக்கு அஞ்சு அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்லி விற்றிங்கன்னா குழந்தைங்களும் வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க. அவங்களுக்கும் ஹெல்த்தி ஃபுட்டு தானேங்க, ஏக்க தாராளமாக வாங்கி சாப்பிடுவாங்கங்க. இல்லை பார்க்கு பீச்சு உங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சுண்டல், மாங்காய், மக்காச்சோளம் இதெல்லாம் அவிச்சு கொண்டு போய் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாங்க. அங்கே கொண்டு போய் ரெடியாக ஒரு அஞ்சு மணிக்கு போய் உட்காந்திங்கன்னா போதும், நிறையா பேர் அப்போ தான் வருவாங்க. ஈவினிங் டைம் வீட்டிலேருந்து கொஞ்சம் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதெல்லாம் கொண்டு போய் விற்றுக்கலாங்க. இல்லை நான் வீட்டிலே இருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் முதலீட்டில் துண்டு, மேட்டு இதெல்லாம் கூட, அப்புறம் இல்லை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முதலீடு போட போகிறேன் அப்படின்னா சேலை, சுடிதாரு, இந்த மாதிரி டாப்ஸு, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் ஜட்டி, குழந்தைங்க போடுற ஜிம்மிஸ் இந்த மாதிரிலாம் ரேட்டு கம்மி தாங்க. அதை கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி நிறைய தொழில்கள் இருக்குங்க. நம்ம தாங்க நினைக்கிறோம் எந்த தொழிலுமே இல்லை, நம்ம என்னடா செய்ய சம்பாதிக்கன்னு. இவ்வளோ தொழில் இருக்குங்க. கம்மங்கூழ்லாம் போட்டு விற்கலாம். மழை காலத்தில் சூப்பு போட்டு விற்கலாம். வெயில் காலத்தில் கம்மங்கூழ் போட்டு விற்கலாம். வீட்டுக்கு முன்னாடியேவும் நிறைய பேர் வெயில் தாகத்தில் வருவாங்க. கம்மங்கூழ் ஒரு கப்பு பத்து ரூபா இருபது ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம குறைஞ்ச முதலீட்டில் ஃபஸ்ட்டு சேல்ஸ் பண்ணுங்க, சரிங்களா? நைட் நேரம் சூப்பு, பருத்தி பால், தேங்காய் பால் இதுனா கூட மழை காலத்துலலாம் நம்ம வீட்டுக்கு முன்னாடியே போட்டு ஒரு மூணு தூக்காளியில் போட்டுக்கோங்க. ஒன்றில் பருத்தி பால், தேங்காய் பால், அப்புறம் சூப்பு ஏதோ ஒன்று எழுதி ஒட்டி அங்கே ஒரு கப்பு இவ்வளவு அப்படின்னு சொல்லி விற்றிங்கன்னா அதுலேயும் வருமானம் கிடைங்க. நம்மெல்லாம் ஏங்க வெளியில் போகலன்னு வருத்தப்படணும்? இந்த தொழிலெலாம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வருத்தப்படுறீங்களா சொல்லுங்கள். இல்லைங்க, இந்த தொழில் ஏதோ ஒன்று நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க.
இந்த தொழிலில் எந்த தொழில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த தொழிலில் நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். நானும் இந்த தொழில் செய்கிறேன் அப்படின்றத comment இல் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கையிலையும் இனிமேல் பணம் இருக்கும். நீங்கள் உங்கள் குழந்தைக்கோ இல்லை உங்களுக்கே ஒரு பூ வாங்கணும், இல்லை உங்களுக்கே ஒரு அவசரத்துக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் கூட நம்ம இந்த இந்த மாதிரி செஞ்ச தொழிலில் வச்சு வர வருமானத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. பரவாயில்ல, நம்ம செஞ்சோம், நம்ம வியாபாரம் பண்ண காசு, நம்ம சம்பாரித்த காசு அப்படின்ற போது பயன்படுத்தும் போது நமக்கும் சந்தோஷமாக இருக்குங்க. கவலைப்பட தேவை இருக்காது. நீங்களும் இதே மாதிரி ஏதாவது ஒரு தொழில் செய்யுங்க, வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக நம்மளும் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாங்க. குழந்தைங்க வச்சுருக்கிறவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து படித்தவங்கலேருந்து படிக்காதவங்க வரைக்கும் நான் சொன்ன தொழிலை ஏதோ ஒரு தொழில் நம்ம வீட்டில் இருந்தே செய்ய முடியும். நீங்களும் செய்வீங்கன்ற நம்பிக்கையில் நானும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஓகே, மிக்க நன்றி உறவுகளே. நீங்களும் செஞ்சுட்டு comment.